அதிபர் ட்ரம்ப் அவர்களின் நண்பரான சார்லி கர்க் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அதை பற்றி ட்ரம்ப் அவர்களின் கருத்து என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். லிபரேட்டிவ் கட்சியை சார்ந்தவர்கள் இதை செய்திருப்பார்கள் என்று சந்தேகித்து ட்ரம்ப் அவர்கள் இது ஒரு யுத்தம் என்று அறிவித்திருக்கிறார். ட்ரம்ப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த லிபரலிசம் சப்போர்ட் பண்றவங்களா இருக்கிறாங்க. ஆனா இதுல சார்லி எந்த பக்கம்னு பார்த்தா கன்சர்வேட்டிவ் ஆதரிக்கக்கூடிய நபராக ட்ரம்ப்புக்கு சப்போர்ட்டாக இருப்பவர் தான் இந்த Charlie krik. Charlie அவரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் இருந்து பிரிந்து போனவர்கள் மீண்டும் நாடு திரும்ப வேண்டும், இங்கேயே வந்து நாட்டை வளர்ச்சிக்கு உண்டான பாதையை ஏற்படுத்தணும், இங்க நம்ம நாட்டுல யார் யார் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்து வேலையில் இருக்கிறாங்களோ இவங்களை வெளியேற்றிட்டு நம்ம நாட்டுக்கு மட்டுமே அது பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பயன் தரத்தக்கதாக இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தை கொண்டவர் தான் இந்த Charlie krik. டிரான்சன்ட், அதாவது LGBTQ ஆதரிக்கக்கூடிய நபர்களையும் அது சம்பந்தப்பட்டவரையும் சுத்தமாக வெறுத்தவர் இந்த Charlie krik. அந்த துப்பாக்கி மூலமே அவருக்கு வந்து சாவு வரும் என்பது தெரியாமலேயே அவர் வந்து ஒவ்வொரு நபரும் துப்பாக்கி கையில் வைத்திருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர் இந்த Charlie Kirk. Turning point USA என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து அதன் மூலியமாக நிறைய காலேஜஸ்க்கு சென்று அங்க வந்து நிறைய சிறப்புரை ஆற்றியிருக்கிறாரு. அந்த சிறப்புரையில அமெரிக்காவை பத்தியே தான் பேசியிருக்கிறாரு. அமெரிக்கா வந்து மீண்டும் டெவலப் ஆகிட்டே போகணும், அமெரிக்கா நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து போக வேண்டும், அதற்கு வந்து வெளியிலிருந்து வருபவர்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டும், அமெரிக்காவுடைய பழமையை வந்து போற்றி பாதுகாக்க வேண்டும், அமெரிக்கா வந்து மிகப்பெரிய நாடாக இருக்கணும் என்று தற்பெருமை பேசிக்கொண்டே தான் இருந்தார் இந்த Charlie krik அவர்கள். இவரை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் அமெரிக்காவில் இருந்தாலும் இவரை எதிர்க்கும் நபர்களும் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் உருவாகி கொண்டிருந்தார்கள். இவர் ஒரு பிரிவினவாதி. அமெரிக்காவில் இந்த உட்டா பல்கலைக்கழகத்துக்கு சார்லி அவர்கள் பேச வரும் பொழுதே அவருக்கு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். சார்லி அவர் பேசின கூட்டத்துல கிட்டத்தட்ட 3000 மாணவர்கள் கலந்துகிட்டார்கள். அதுல வந்து 1000க்கும் அதிகமான மாணவர்கள் வந்து அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இவரை வந்து காலேஜுக்கு வந்து பேச அழைக்க கூடாது என்று அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதையும் மீறி அந்த காலேஜஸ் வந்து இல்ல பேச்சுரிமைக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், அவர் வந்து பேசட்டும் அப்படிங்கிற பேச்சுரிமையை காரணம் காட்டி அவரை வந்து அந்த காலேஜுக்குள்ள விட்டு கேம்ப் போட வச்சு பேச வச்சிருக்கிறாங்க. Charlie krik அவர்கள் அனுமதி வாங்கி அந்த கேம்ப் போட்டு அந்த காலேஜுக்குள்ள பேச உட்கார்றாரு. அந்த சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும் போதுதான் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல வந்து ஒரு ஆப்போசிட்ல ஒரு ஸ்டூடெண்ட் எந்திரிச்சு ஒரு கொஸ்டின் பண்றாரு. அமெரிக்காவில் கடந்த 10 ஆண்டுகளில் எவ்வளவு பெரிய மாஸ் துப்பாக்கி சூடு நடந்திருக்குது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு வந்து அது வந்து நிறைய நடந்திருக்குது. சார்லி கிர்க் அவர்கள் நிறைய துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, நிறைய கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி ஒரு வாதம் போயிட்டு இருக்கிற அந்த டைம்ல தான் சார்லி கிர்க் சுடப்பட்டார். இந்த துப்பாக்கி சூடு நடந்த உடனே அவர் வந்து சேர்ல இருந்து சரிந்து கீழே விழுகிறார். விழுந்து உடனே வந்து அவர் அங்கிருந்து மீட்டு எடுத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்கிறார்கள். கொண்டு சென்று ஆஸ்பத்திரியில சேர்க்கும் போது டாக்டர் செக்அப் பண்ணிட்டு உடனே அவர் இல்ல, வரும் வழியில் இறந்து விட்டார் என்று இவ்வளவு பெரிய இன்ஃபுளுயன்ஸான இந்த சார்லி கிர்க் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போதே அவரை சுட்டுக் கொல்ற அளவுக்கு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தற்பொழுது கேள்விக்குறியாகி இருக்கிறது. ட்ரம்பின் நெருங்கிய நண்பருமான சார்லி கிர்க் அவர்களை சுடும் அளவிற்கு அமெரிக்காவில் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. ஸோ அங்கு பயிலும் மாணவர்கள், அங்கு வேலையில் இருக்கும் இந்தியர்கள் வாழ்க்கைக்கும் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறிதான். துப்பாக்கி கலாச்சாரத்தை ஆதரித்த நபருமான சார்லி கிர்க் அவர்கள் அதே போல வந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவுக்கு வரும் நபர்களை சவுக்கால அடிக்கலாம் என்று சர்ச்சையான பேச்சு பேசியிருக்கிறாரு. LGBTQ வந்து எதிர்த்தும் பேசியிருக்கிறாரு. இது மாதிரி சர்ச்சை பேச்சுக்கு பேர் போன இவர் துப்பாக்கி கலாச்சாரத்தை ஆதரித்தவர். துப்பாக்கியாலே உயிர் போகும் அளவிற்கு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு இருக்கிறது. இந்த சார்லி கிர்க் ஒரு எழுத்தாளர், பேச்சாளர், வர்ணனையாளர், டிவியில போட்காஸ்ட் பண்ணக்கூடியவர், டிவியில சிறப்பு விருந்தினராக நிறைய பேட்டி கொடுப்பவர், மாணவர்கள் மத்தியில் சிறப்புரை ஆற்றுபவர், ரேடியோ ஸ்டேஷன் ஒன்று வைத்து நடத்தி கொண்டிருப்பவர். இப்படி பன்முக திறமை உள்ள இந்த சார்லி கிர்க் அமெரிக்கா அதிபர் ட்ரம்புக்கு மிக நெருங்கியவர். அமெரிக்கா அதிபர் ட்ரம்பின் வலதுசாரி கட்சியை ஆதரித்து மிகவும் பேசுபவர். இந்த சார்லி கிர்க் அவர்களுக்கு அமெரிக்காவில் பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சார்லியை ஒரு ஒளியின் போராளி என்று போற்றும் அளவிற்கு சார்லி ட்ரம்ப் அவர்களின் நட்பு இருந்திருக்கிறது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு சார்லி நினைத்த நேரத்திற்கு சென்று ட்ரம்பை மீட் செய்யும் அளவிற்கு அவருக்கு அதிகாரமும் அங்கு உள்ளது. அப்படிப்பட்ட சார்லி தற்பொழுது மறைந்திருப்பது வருத்தத்துக்குரியதாகவும் வேதனை அளிப்பதாகவும் மிகவும் கஷ்டத்தில் உள்ளதாக ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சார்லி அவர்களின் பேச்சானது குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், லேடிஸ் கருத்தடை சாதனம் உபயோகித்தால் அவர்களுடைய அழகு போய்விடும், அவர் கோமாளித்தனமாக மாறிவிடுவார்கள் என்று சர்ச்சையான பேச்சு பேசியிருக்கிறார். அதுபோலவே துப்பாக்கி கலாச்சாரத்தை ஆதரித்து ஒரு முறை அமெரிக்காவில் நடந்த துப்பாக்கி கலவரத்தை ஆதரித்தும் இது மாதிரியான சர்ச்சை பேச்சுகள் நிறைய பேசியிருக்கிறார். அது மாதிரி ஆதரித்து பேசிய அவருக்கு அந்த துப்பாக்கியாலே கொல்லப்படுவோம் என்று தெரியாமல் போய்விட்டது. கலவரத்தில் நடக்கும் துப்பாக்கி சூடு இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்று அவர் கேட்டு முடிப்பதற்குள் அவர் சுடப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த செய்தியை கேட்டவுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடைந்து போய் மிகவும் வருத்தமாக, சார்லியை போன்ற ஒரு இளைஞர் அமெரிக்காவுக்கு மிகவும் தேவையானவராக இருந்தார். அமெரிக்காவில் உள்ள அதிகப்படியான இளைஞர்கள் சார்லியை மிகவும் நேசித்தார்கள். அப்படிப்பட்ட இந்த இளைஞரை நாம் தற்பொழுது இழந்து தவிக்கிறோம். குறிப்பாக என்னால் தற்பொழுது அவர் இல்லை என்று நினைக்கும் போது எனக்கு மிகவும் பேர் அதிர்ச்சி என்று குறிப்பிட்டுள்ளார். நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது அமெரிக்காவில் அதிகரித்து வரும் அரசியல் வன்முறைகளில் உச்சக்கட்டம்தான்
இது.